நெல்லையில் ஆசிய யூத் விளையாட்டுப் போட்டியில் இரண்டு வெள்ளிப்பதக்கம் வென்ற மாணவிக்கு பாராட்டு விழா. நாரணம்மாள்புரம் விளையாட்டுக் கழகத்தின் சார்பில் ஆசிய யூத் விளையாட்டுப் போட்டியில் இரண்டு வெள்ளிப்பதக்கம் வென்ற மாணவிக்கு பாராட்டு விழா நடந்தது. விழாவிற்கு நாரணம்மாள்புரம் விளையாட்டுக் கழக நிறுவன தலைவர் சுந்தரமூர்த்தி தலைமை வகித்தார். பயிற்சியாளர் மகேஷ் வரவேற்றார். தொடர்ந்து ஆசிய யூத் விளையாட்டுப் போட்டியில் இரண்டு வெள்ளிப்பதக்கம் வென்ற மாணவி எட்வினாவுக்கு மாலை அணிவித்தும் ஆரத்தி எடுத்தும் உற்சாக வரவேற்பு அளிக்கப்பட்டது. விழாவில் நாரணம்மாள்புரம் பஞ்சாயத்து தலைவி மகேஸ்வரி, வக்கீல் சங்க தலைவர் ராஜேஸ்வரன், பாஜக மாவட்ட செயலாளர் எம்பி நாகராஜன், தவெக புல்லட் ராஜா, காங்கிரஸ் கமிட்டி உறுப்பினர் வழக்கறிஞர் காமராஜ், திமுக மாநகர செயலாளர் சுப்பிரமணியன், நாம் தமிழர் கட்சி மகளிரணி செயலாளர் சத்யா, சாரதா மெட்ரிக் பள்ளி தாளாளர் முகமது நாசர், ஜோசப் பள்ளி தாளாளர் லாரன்ஸ் மற்றும் நாரணம்மாள்புரம் அருகன்குளம் ஊர் மக்கள் பலர் கலந்து கொண்டனர்.